Purananuru padal. அணித்தழை நுடங்கு. பாடியவர் பெயர் தெரிந்திலது. திணை: காஞ்சி. துறை: மகட்பாற் காஞ்சி. அணித்தழை நுடங்க ஓடி மணி புரிக் குருளம் குன்றி கொள்ளும் இளையோள் மாமகள் லென வினவுதி கேள் நீ. எடுப்பவை மைந்தர் தந்தை இரும்பனை அன்ன பெருங்கை யானை கரந்தையஞ் செருவின் பெயர்க்கும் பெருந்தகை மன்னர்க்கு வரைந்திருந் தனனே. அந்த இளையவள் கரந்தை பூத்திருக்கும் வயலில் ஓடி குன்றிமணியைக் கொத்தோடு குரல் பறித்து விளையாடுபவள். அவளைப் பற்றி கேட்கிறாய். சொல்கிறேன் கேள். அவளுடைய தந்தைக்கு மைந்தர்களும் உண்டு. அந்த மைந்தர்களும் தந்தையும் அவளை பனைமரம் போல கையை உடைய யானை மீது போருக்கு வரும் மன்னர்க்கு கொடுக்க மாட்டேன் என சாதிக்கின்றனர். கரந்தை வயலில் குன்றிமணி கொய்து விளையாடும் அந்த பெண்ணை பற்றி கேட்கிறாய். அவளுடைய தந்தைக்கு மகன்கள் உள்ளனர். அவர்கள் அனைவரும் சேர்ந்து அவளை யானை மீது வரும் மன்னர்க்கு கொடுக்க மாட்டோம் என்று உறுதியாக இருக்கிறார்கள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.